Hi friends, welcome Barathi Kannamma. இன்னைக்கு எபிசோட்ல வந்த சுவாரஸ்யமான சீன்ஸ் பத்தி பார்க்கலாம். ஷர்மிளா பாக்குறதுக்கு ஒருத்தர் வராரு. அவர் சொல்றாரு, நான் பக்கத்து கோவில்ல இருக்கிற கோவில் நிர்வாகி அப்படின்னு சொல்றாரு. வீட்டுல ரோஹித் இல்லையா, அவருக்கு பிரசாதம் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. ரோஹித்லாம் இங்க இல்ல அப்படின்னு ஷர்மிளா சொல்றாங்க. அவரை நான் இந்த வீட்டுல தானே பார்த்தேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. முன்னாடி பார்த்திருப்பீங்க, இனிமே அவன் இந்த வீட்டுல இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்றாங்க ஷர்மிளா. ஆமா, நீங்க எதுக்காக அவனுக்கு கோவில் பிரசாதம் கொடுக்க வந்தீங்க அப்படின்னு கேக்குறாங்க வெண்பாவோட அம்மா. அவர் உங்க மகளுக்காக வேண்டிட்டு நேர்த்தி கடன் பண்ணாரு, அது போக எங்க கோவிலுக்கு நன்கொடையா பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாரு, அதுக்காக நாங்க நன்கொடை கொடுத்தவங்க வீட்டுக்கெல்லாம் போய் பிரசாதம் கொடுக்கறதுக்காக போறோம் அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரி பொய் சொல்லி ஏமாத்துறதுக்கு அவன் உங்களுக்கு எவ்வளவு பணம் கொடுத்தான் அப்படின்னு ஷர்மிளா கேக்குறாங்க. சாந்தி இப்ப அவங்க வராங்க. நான் இந்த கோவிலோட நிர்வாகின்னு உனக்கு தெரியாதாமா அப்படின்னு கேக்குறாங்க. அவர் சொல்றது உண்மைதாமா, அவர் அந்த கோவிலோட நிர்வாகிதாமா அப்படின்னு சாந்தி சொல்றாங்க. உங்களை பத்தி தெரியாம தப்பா பேசிட்டேன், மன்னிச்சிருங்க அப்படின்னு ஷர்மிளா மன்னிப்பு கேக்குறாங்க. உங்களுக்கு அந்த ரோஹித் தம்பி மேல அப்படி என்ன கோபம் நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு அந்த நிர்வாகி கேக்குறாரு. நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே ஷர்மிளா இப்போ அவர்கிட்ட சொல்றாங்க. அந்த கோவில் நிர்வாகி இப்போ ஷர்மிளாட்ட சொல்றாங்க, பணத்துக்காக ரோஹித் தம்பி உங்களை ஏமாத்தினாருன்னு சொன்னீங்கல்ல, ஆனா அந்த தம்பி உங்க பொண்ணுக்காக நேர்த்தி கடன் பண்ணும்போது மனப்பூர்வமா பண்ணுனாரு அப்படின்னு சொல்றாரு. நீங்க நேர்த்தி கடன் பண்ணுனாருன்னு சொல்றீங்களே, உங்கள்ட்ட ஏதாவது ஆதாரம் இருக்குதா அப்படின்னு ஷர்மிளா கேக்குறாங்க. அந்த கோவில் நிர்வாகி சொல்றாரு, நீங்க என்ன சந்தேகத்திலே இருக்கிறீங்க போல, என்கிட்ட ஒரு வீடியோ இருக்கு அப்படின்னு வீடியோவை போட்டு காமிக்கிறாரு. அதுல ரோஹித் முட்டி போட்டு ரெண்டு கையிலையும் தீச்சட்டி எடுத்து நடந்து போறாரு. கோவில் நிர்வாகி வெண்பா அம்மாட்ட சொல்றாரு, அந்த தம்பி பத்தின எண்ணத்தை நீங்க மறுபரிசீலனை செஞ்சா நல்லா இருக்குமா, ஏதோ எனக்கு தோணுதை நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இந்த விஷயத்தை பத்தி நம்ம யார்கிட்ட பேசலாம் அப்படின்னு ஷர்மிளா யோசிக்கிறாங்க. நம்ம சௌந்தர்யாட்ட கேட்கலாம், அவங்க கரெக்டான சஜஷன் கொடுப்பாங்க அப்படின்னு முடிவு பண்றாங்க. அடுத்ததா இப்போ சௌந்தர்யா வீட்டுல நடக்கிறத காமிக்கிறாங்க. வேணுவா ஹாஸ்பிட்டல்ல இருந்து கூட்டிட்டு வந்துடுறாங்க. ஹேமா இப்போ அவங்க வராங்க. தாத்தா எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா, உங்களுக்கு எதுவுமே ஆயிடக்கூடாதுன்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிட்டே இருந்தேன் தெரியுமா அப்படின்னு சொல்றாங்க. பாரதி சொல்றாரு, தாத்தாவை நான் நல்லா பாத்துப்பேன் ஹேமா, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்றாரு. ஆனா ஹேமா பதில் எதுவுமே சொல்லல. இவ என்னை இப்படி பாக்குறா அப்படின்னு யோசிக்கிறாரு பாரதி. கவலைப்படாதீங்க தாத்தா, உங்களுக்கு பாட்டி, அகிலன் சித்தப்பா, அஞ்சலி சித்தி நான்லாம் இருக்கிறோம், உங்களை நல்லா பாத்துப்போம் அப்படின்னு சொல்றாங்க ஹேமா. சௌந்தர்யா யோசிக்கிறாங்க, ஏன் இவ பாரதி பேரை சொல்லவே இல்லை அப்படின்னு யோசிக்கிறாங்க. எனக்கு பசிக்குது பாட்டி, எனக்கு சாப்பாடு கொடுங்க அப்படின்னு கேக்குறாங்க ஹேமா. பாரதி சொல்றாரு, நேத்து நைட்டு நீ சொல்லாம கொள்ளாம லட்சுமி வீட்டுக்கு போயிட்டு நான் உன்னை எவ்வளவு மிஸ் பண்ணேன் தெரியுமா, உனக்கு பசிக்குதா, எனக்கும் லைட்டா பசிக்குது, வாங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம் அப்படின்னு பாரதி சொல்றாரு. ஹேமா உடனே சொல்லிடுறாங்க, நான் ரூமுக்கு போறேன் பாட்டி, மல்லிகா கிட்ட சாப்பாடு கொடுத்து விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. என்னம்மா இவ ஏமா எப்படி நடந்துக்கிறா அப்படின்னு பாரதி சௌந்தர்யாட்ட கேக்குறாங்க. அப்பாவுக்கு உடம்பு சரியில்லடா, அதனால அவ கொஞ்சம் அப்செட்டா இருப்பா போல, குழந்தை தானே, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சௌந்தர்யா சொல்றாங்க. அடுத்ததா இப்போ சௌந்தர்யாவை பாக்குறதுக்கு ஷர்மிளா வராங்க.
சௌந்தர்யா ஷர்மிளாட்ட கேக்குறாங்க, என்னாச்சு ஷர்மிளா, வந்ததுல இருந்து ரொம்ப அமைதியாவே இருக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. நான் ஒரு பெரிய குழப்பத்துல இருக்கிறேன், உங்ககிட்ட பேசினா ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையில தான் வந்திருக்கிறேன் அப்படின்னு ஷர்மிளா சொல்றாங்க. என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னு சௌந்தர்யா கேக்குறாங்க. ரோஹித் ரொம்ப பணக்காரன், நிறைய பிசினஸ் இருக்கு அவனுக்கு, அவன் பாரம்பரிய குடும்பத்தை சேர்ந்தவன் அப்படின்னு நினைச்சுதான் நான் என்னோட பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்னு நினைச்சேன். ஆனா அவன் பணக்காரன் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க ஷர்மிளா. ரோஹித் பத்தின எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க சௌந்தர்யாட்ட. அவன் ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே என் பொண்ணுக்காக வேண்டிட்டு நேர்த்தி கடன் பண்ணிருக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. அவன் என்னோட பொண்ணு மேல இவ்ளோ அன்பா இருக்கிறதுனால அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதா இல்ல அவன் எங்க எல்லாரையும் பொய் சொல்லி ஏமாத்திட்டான் அப்படின்றதுக்காக கல்யாணத்தை நிறுத்தினது அப்படியே இருக்கட்டுமான்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு ஷர்மிளா சொல்றாங்க. சௌந்தர்யா சொல்றாங்க, என்னை பொறுத்த வரைக்கும் தன்னோட மனசுக்கு பிடிச்ச பொண்ணு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் ரோஹித் பொய் சொல்லியிருக்கிறான், மத்தபடி அவன் நல்ல பையன் தான் அப்படின்னு சொல்றாங்க. உங்க இடத்துல நான் இருந்தேன்னா கண்டிப்பா வெண்பாவனை கல்யாணம் பண்ணி தான் கொடுத்துருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. அவன் பணக்காரனா இல்லாட்டினா என்ன, பாரம்பரிய குடும்பத்துல இல்லாட்டினா என்ன, அதெல்லாம் உங்ககிட்ட இருக்குதே அப்படின்னு சொல்றாங்க சௌந்தர்யா. உங்களோட பொண்ணு வெண்பா ரொம்ப ஈகோ பிடிச்சவ, ரொம்ப முன்கோபக்காரி அப்படின்னு சொல்றாங்க சௌந்தர்யா. எந்த ஒரு செயலையும் எடுத்தோம் கவுத்தோன்னு செஞ்சிருவா, அவ எவ்வளவுதான் எடுத்தறிஞ்சு பேசினா கூட அதை அழகா ஹேண்டில் பண்ணிருவான் ரோஹித் அப்படின்னு சொல்றாங்க. ரோஹித் நல்ல குணம் இருக்கு, உங்க மேல நல்ல மரியாதை இருக்கு, உங்க பொண்ணு மேல ரொம்ப அன்பாவும் காதலாவும் இருக்கிறான், இதுக்கு மேல என்ன வேணும், உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துருங்க ரோஹித்துக்கு அப்படின்னு சொல்றாங்க சௌந்தர்யா. ஷர்மிளா சொல்றாங்க, நான் ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருந்தேன், ஆனா இப்பதான் தெளிவான முடிவு எடுத்துக்கிறேன். ரோஹித் தான் இனிமே என்னோட மாப்பிள்ள, என்னோட பொண்ணு கழுத்துல அவன் தான் தாலி கட்ட போறான் அப்படின்னு ஷர்மிளா சொல்லிடுறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சௌந்தர்யா சொல்றாங்க. எனக்கும் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு ஷர்மிளா சொல்றாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. வெண்பா ஒரு பக்கம் பாரதி கல்யாணம் பண்ணிக்கலாம்னு பிளான் பண்ணிருக்கிறாங்க. ஆனா இங்க ஷர்மிளா வெண்பாவுக்கு ரோஹித் தான் கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. ரெகுலர் சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.